அப்போது இருநூறு மில்லியன் சகோதரங்களில் நீ சுற்றவல்லத்தில் வேகமானவர் அல்ல, அதிர்ஷ்டசாலி அன்னி என்றிருந்தால். ஸ்டிக்கார்ஸில் நீங்கள் உங்கள் போட்டிகள் தொடங்குவதற்கு முன் நெரிசலால் ஏற்பட்ட குழப்பத்தில் நீங்கள் இறந்திருக்கலாம் அல்லது கடுமையான அமில சூழலில் அடிபணிந்திருக்கலாம். அப்படிப்பட்ட விபத்துகளிலிருந்து மிகவும் சிறந்தவர்களும் பாதுகாப்பாக இருக்கவில்லை. நீங்கள் ஏதாவது விதத்தில் போட்டியில் சேர்ந்திருந்தால் கொண்டாட்டப்படுவதற்கு மிகவும் குறைவாக இருந்தது. மேலும் பெரிய சவால்கள் காத்திருந்தன. விரைவில் ஆடியோலங்களைப் போல பிடிப்பதற்கு பாதுகாவலர்கள் உங்களை தேடி பார்த்து உண்ணப்படும் சகோதரர்களை தவிர்க்க உங்களை ஈட்டியிட ஆற்றல் செய்கின்றனர். இந்த அபாயத்திலிருந்து தப்பிய பிறகு வாழ்வின் கடினமான தீர்மானத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். முன் இரு வழிகள் இருந்தன. ஆனால் எந்த ஒன்று முட்டையை நோக்கி செல்கிறது என யாருக்கும் தெரியாது. மீண்டும் அதிர்ஷ்டம் முடிவு செய்யும் வேளையில் அவற்றில் சில நூறு சகோதரர்கள் மட்டும் இறுதி கட்டத்திற்கு சேருவர். ஆனால் முட்டின் மேல் பகுதி சொனா பெல்லுசிடா எனப்படும் ஒரு ஊடுருவ முடியாத கேடயத்தால் காக்கப்பட்டது. எந்த ஒரு வீரியமும் தனியாக அதை ஊடுருவ முடியாது. ஒரு கலெக்டிவ்லி குய்தல் சுயம் திறக்க கோடிக்குள் வெளிப்படுத்தியது. அந்த தருணத்தில் அதிர்ஷ்டசாலி ஒருவன் முட்டையுடன் சேர்ந்து மற்றவர்களை தடுக்க ஒரு இரசாயன பாதுகாப்பை கிளறுவான்.